Tiruvannamalai மாவட்டம் செங்கத்தில் மதுபோதையில் 2 காவலர்களை தாக்கியும் அரசு பேருந்து கண்ணாடியை உடைக்க முயன்ற இளைஞரின் வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் முருகன் வழங்க கேட்கலாம். முருகன், முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம் கிருஷ்ணவேணி. THIRUVANNAMALAI மாவட்டம் செங்கம் தோக்கவாடி பகுதியை சேர்ந்தவர் சீனு மகன் வாசு என்பவர் கூலி வேலை செய்து வருகிறார். விநாயகர் சிலை வாங்குவதற்காக அந்தனூர் பகுதியில் இருந்து வந்த இளைஞர்களுக்கும் வாசுவிற்கும் ஏற்பட்ட தகராறு கைகலப்பாக இரவு மாறியுள்ளது. அப்போது அருகில் உள்ள மகளிர் காவல் நிலையத்திற்கு அந்தனூர் பகுதியை சேர்ந்த இளைஞர்கள் தஞ்சமடைந்ததாக தெரிவிக்கப்படுகின்றனர். இந்நிலையில் செங்கம் அனைத்து மகளிர் காவல்துறையினர் தடுக்க முயற்சித்தால் ஏற்பட்ட தகராறில் காவல் நிலையத்தின் மீது கல் வீசியும் அவதூறான வார்த்தைகளால் திட்டியும் மகளிர் காவலர்களை தாக்க முயற்சித்தால் காவல் நிலையத்தின் கதவை பூட்டிக் கொண்டு மகளிர் போலீசினர் அலறியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து பேருந்து நிலையத்தில் நின்றிருந்த அரசு பேருந்து கண்ணாடியை உடைத்தும் இரண்டு காவலர்களை அங்கே பணியில் இருந்தவர்களை தாக்கிய சம்பவம் இப்போது அந்த வீடியோ வைரலாகி வருகிறது. அரை மணி நேரத்துக்கு மேலாக கத்தியுடன் சுற்றி திரிந்த ஏற்படுத்திய அந்த இளைஞரை காவல்துறையினர் கைது செய்து தற்போது விசாரணைக்காக அழைத்து சென்றுள்ளனர். கிருஷ்ணவேணி.
செங்கம் அருகே மதுபோதையில் இளைஞர் அட்டூழியம் குறித்த சம்பவம் குறித்து முழுமையான விவரங்கள் வழங்கியதற்கு நன்றி முருகன்.